நம்முடைய செய்தியாளர் சந்திப்பில் அதை பற்றி நம்ம ரொம்ப தீர்க்கமாக பேசணும் இந்த எஃப்ஐஆர் என்பது இது ஒரு மேனுப்புலேட்டட் ஸ்டேட்மெண்ட்டு அவங்களுடைய மனதிலிருந்து வந்திருக்கக்கூடிய கருத்தாக இது தெரியவில்லை இதை படிக்கும் பொழுதே டிஸ்ஜாயிண்டடாக இருந்துச்சு இன்றைக்கி அதே கருத்தை மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் அவங்க சொல்லியிருக்கிறாங்க அன் இன்னைக்கு அன்றைக்கி நாம் சொன்னோம் இவ்வளோ கேர்லெஸ்ஸாக நீங்கள் பண்ணியிருக்கில்லே பண்ணியிருக்கீங்களே அதை ட்ரையலில் நிற்குமான் அந்த கருத்தை இன்றைக்கி பதிவு செஞ்சிருக்கிறாங்க மூன்றாவதாக ஒரு சாட்டு எடி தீர்ப்பும் கொடுத்துருக்குறாங்க அதாவது பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் நேம் ஃபாதர்ஸ் நேம் ஊர் எல்லாமே அது ரிலீஸ் பண்ணதுக்கு உடனடியாக இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் நஷ்டீடு கொடுங்க பெண்ணுடைய கல்வியை வருகின்ற காலத்தில் கம்ப்ளீட்டாக எடுத்துக்கங்கன்னு சொல்லியிருக்காங்க அதை தாண்டி இன்னொன்று வரவேற்கப்பட வேண்டிய விஷயம் எஸ்ஐடி கான்ஸ்டபிள் பண்ணியிருக்காங்க மூன்று ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் ஆல் உமன் டீம் அதுவும் வந்து ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு செயலாக நான் பார்க்கின்றேன் என்னங்கன்னா திங்கக்கிழமைக்கு நேஷ்னல் கமிஷன் ஃபார் உமன் ஆல் இந்தியா ஃபேக்ட் ஃபைண்டிங் டீம் அவங்க ஒன்று டீம் வர்றாங்க அதனால் இதெல்லாம் நடக்கும் பொழுது நிச்சயமாக உண்மையான குற்றவாளி யாராக இருந்தாலும் தப்பிக்க முடியாது ஏன்னா நிறைய மர்மமான முடிச்சுகள் என்ன அவள் இல்லை அதே நேரத்தில் சென்னை போலீஸ் கமிஷனர் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்கு கூட உயர்நீதிமன்றம் சில இடத்துல தங்களுடைய கண்டனங்களை பதிவு செஞ்சுருக்கிறாங்க ஸோ மொத்தத்தில் உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து இந்த வழக்கை எடுத்து உடனடியாக ஏதோ ஒரு மாதம் கழிச்சு ரெண்டு மாதம் கழிச்சு இல்லைங்கண்ணா உடனடியாக சில முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க அது இந்த வழக்கை கைடு பண்ணும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குங்கண்ணா அதே போல் நீங்கள் ஒரு கவனம் அதாவது மீடியாவோட அட்டென்ஷன் இந்த மாதிரி அண்ணா நான் அந்த ஏற்கனவே சொல்லிட்டேங்கண்ணா நீங்கள் வந்து அரசியல் தலைவராக பார்க்காதீங்கண்ணா அந்த பொண்ணுனுடைய சகோதரனாக பாருங்கள் அவ்வளோதான் ஆள் பண்ணதுலேருந்து வரக்கூடிய ஒரு கோபம் ப்ரைமல் ஆங்கர்னு சொல்லுவாங்க எல்லாருக்குமே ஆள் ஒரு கோபம் இருக்கும் சிஸ்டம் ஃபெயில் ஆகும்போது யார்கிட்ட போய் சொல்லுவீங்க சிஸ்டம் ஃபெயில் ஆயிருச்சு நேர்மையாக இருக்கக்கூடிய நடுமையாக இருக்கக்கூடிய காவல்துறை நடுமையாக இருந்தாங்களா இல்லை எஃப்ஐஆர் வெளியே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை எஃப்ஐஆர் அப்படியே வெளியே வந்துச்சு கண்காணிக்கப்பட் கண்காணிப்பு பட்டியலில் இருக்க வேண்டிய ஒரு மனிதன் இலவசமாக ஒரு தார்காரை வச்சு ரோம் பண்ணிகிட்டு இருக்கான் அமைச்சர் பெருமக்களே வீட்டில் போய் உணவு புகைப்படத்தை பார்க்குறோம் சிஸ்டம் கெட்டுப்போச்சு சிஸ்டம் கெட்டுப்போச்சுன்னா உங்கள் கையில் என்ன இருக்குங்கண்ணா போராட்டம் பண்ணணுன்னு சென்னையில் தமிழிசை சவுந்தரராஜன அக்கா தலைமையில் குழு அமைச்சிங்கன்னா கைது பண்ணி உள்ளே அடைச்சி பேசுவதற்கு பேசுவதற்குங்க கருத்து சுதந்திரம் எங்கே இருக்குங்கண்ணா எந்த வழிகளுமே உங்களுக்கு இல்லையே அதனால்தான் இது எடுக்க வேண்டிய கட்டாயம் நாம் இதை ஒரு வேள்வியாக தவமாக எடுத்திருக்கின்றோம் இது அரசியல் தலைவர்னு பார்க்காதீங்க ஏற்கனவே சொன்னது போல் பாதிக்கப்பட்ட அந்த சகோதரியினுடைய அண்ணனா பாருங்கள் நாளைக்கு ஆல் லெவல் ஸ்டேட் பிரெசிடென்ட்ஸ் மீட்டிங் ஐயா மெம்பர்ஷிப் டிரைவர் மீட்டிங் ஆமாங்க வந்து அரசு உடனடியாக ஒரு தடவை கைது பண்ணியிருக்கு அதனால கைது பண்ணாட்டி திருமாவளவண்ண திருமாவளவண்ண தமிழ்நாட்டில் தான் இருக்காரா இல்லை ஆகாசா மாதிரி ஒரு நாட்டில் வாழ்றாரான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது தமிழ்நாட்டு மக்கள் எல்லோரும் இதை பார்த்து என்ன நடக்குது என்ன வழக்கு என்ன நடக்குது எதுவுமே நடக்கல எஃப்ஐஆர் லீக் ஆயிடுச்சு அந்த பெண்ணுடைய ப்ரைவேட் டீட்டெயில்ஸ் வெளியே வந்துருச்சு இவ்வளோ பேசிட்டு இருக்கோம் திருமாவளவண்ணை புதுசாக ஒரு தீவு கட்டி அதில் ரிப்பப்ளிக் ஆஃப் தமிழ்நாடுன்னு பேர் வச்சு உள்ள லோக்காந்திர பாராட்டுருக்கு எனக்கு அவரை பிடிக்கும் தலைவராக ஆனால் சமீபத்தில் அவர் பேசக்கூடிய கருத்துக்கள் எதுவுமே எனக்கு பிடிக்கலிங்கன்னா ஒரு நல்ல மனிதர் ஒரு கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்த ஒரு செயலுக்காக அவர் பேசுறதெல்லாம் எப்படிங்க நான் ஏற்றுக்கிறது ஒரு நல்ல அரசியல் தலைவரை இந்தளவுக்கு திமுக கூட்டணியில் திமுக பேச வைக்கிறது நினைக்கும்போது எனக்கு கஷ்டமாக இருக்குது அதனால் இதை திருமாவளவன் தான் முதல்ல கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கணும் இந்த வழக்கு போகிற போக்கு வழக்கில் நவரக்கூடிய தவறுகள் உண்மையான குற்றவாளியை பிடிச்சிட்டாங்களா முன்னுக்கு முரணாக யார் கருத்து சொல்கிறாங்கன்னா ஹையர் எஜுகேஷன் மினிஸ்டருடைய கருத்தும் போலீஸ் கமிஷனருடைய கருத்தும் நேர் எதிராக இருக்குது இதெல்லாம் திருமாவளவனே முதலாக வந்து கேட்கணும்னு எதிர்பார்த்தேன் ஆனால் இன்றைக்கி அண்ணன் வந்து திமுக அமைச்சர்கள் திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுறத விட இன்றைக்கி திருமாவளவனுடைய சப்போர்ட் அதிகமாக இருக்குது அதான் எனக்கு அண்ணன் மேலே போகும் ஒரு நல்ல தலைவர் மக்களுக்காக இருக்கணும்னு பாடுபடக்கூடிய தலைவர் நல்ல ஒரு வாழ்க்கை மக்களுக்காக வாழணும்னு நினைக்கக்கூடிய தலைவர் இந்த மாதிரி திமுக பேச வச்சுருக்கேன் சரி பாப்பாங்கண்ணா நாளைக்கு மீட்டிங்கில் உள்துறை அமைச்சர் ஐயா இருப்பாங்கண்ணா பேசுவதற்கான வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கும் கண்டிப்பாக ஒரு நோட் போட்டு நாங்கள் பிரீஃப் பண்ணியிருக்கோம் ஐயாவுக்கு நம்ம கண்டிப்பாக அதை எடுத்துகிட்டு போவோங்கண்ணா அதே நேரத்தில் நேஷனல் கமிஷன் ஃபார் உமன் அவங்க எல்லாமே இதில் இறங்கியிருக்கிறாங்க நிறைய அமைப்புகள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க உயர்நீதிமன்றம் நேரடி இறங்கியிருக்குங்கன்னா இன்னைக்கு உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு பெரிய மகிழ்ச்சியை கொடுத்துருக்கு முதல் கட்டமாக எதுக்குன்னா அந்த பெண்ணுக்கு ஒரு இடைக்கால நியாயம் கிடைச்சிருக்கு அது ஒரு ரொம்ப முக்கியங்கன்னா அது அதே நேரத்தில் மூன்று உமன் ஆஃபீஸர்ஸ் எஸ்ஐடி அதனால் நியாயம் கிடைக்குங்கிற நம்பிக்கை அதனால் பொறுத்திருந்து பார்ப்பங்கண்ணா இது ஒரு மாதிரி அந்த தவறு பாதையிலிருந்து தடம் பிறண்டு செல்லும் பொழுது மறுபடியும் நாங்கள் இதை தாண்டி மேலே செல்ல வேண்டி வருங்கன்னா அப்போ போகிறோம் பொதுக்குழு கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒருத்தரோட பதவி நியமக்கத்தில் வந்து அன்புமணி ராமதாசும் ராமதாசும் கருத்து வேறுபாடு கருத்து வேறுபாடுன்னா கருத்து பரிமாற்றம் கருத்து பரிமாற்றம் பார்ப்பங்கண்ணா